பாவி இப்பாவி உன் தரிசனம் கிடைத்திட எனக்கு ஒரு வழி சொல்லம்மா. அண்ணா இப்படி ஒரு பாட்டு நீங்கள் பண்ணிட்டீங்க ஞாபகம் இருக்கா அப்படி சொல்கிறதுக்கு உனக்கு வரமாட்டேது. எங்கிட்டே கேட்டு எல்லாத்தையும் வாங்குறியே, என்னை பற்றி உனக்கு என்னதான் தெரியும்?
இல்லை இல்லை, தெரியாதனால தானே. இப்போது உங்களை பார்த்தா ஃபஸ்ட்டு பயம்.
ஏ ஏ. சிவாஜி அப்பெல்லாம் உட்காந்துருக்காரு. நான் என்ன பண்ணேன், சேம் சந்தத்தை எடுத்துட்டேன். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல்.
இசையமைப்பாளர் ஆன பிறகு எப்படி, அதாவது அண்ணன் இசையமைப்பாளர் ஆன பிறகு பாட்டு எழுதிட்டு பிஸி ஆயிட்டுங்க.
ம் ம் ஆமாம்.
இந்த பிஸியான நேரத்தில் உங்களுக்கு இசையமைக்கிறதுக்கு டைம் எப்படி கிடைச்சது? ஃபஸ்ட்டு சான்ஸ் யாருது?
என்னுடைய அண்ணனோட சேர்ந்து வேலை பார்க்கும்போது பார்த்த பல பேர்னால, நான் ஆல்ரெடி மியூசிக்கும் பண்ணிருக்கனால, எம்ஏ காஜா அவங்க வந்து அப்போ வந்து படங்கள் டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
அவங்க பெரிய நிறைய ஃபிலிம்ஸ், இப்போ ராமநாராயண சார் எல்லாமே அவங்கள்ட்ட இருந்தவங்க தான்.
ஆமாண்ணா,
அப்போ வந்து ராமநாராயண சார் அப்போ அசிஸ்டண்ட்டு. அப்போ வந்து அவங்க வந்து ஒரு விடுகதை ஒரு தொடர்கதைன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதுக்கு வந்து என்ன மியூசிக்கை போடணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வந்தாங்க. அதான் நான் ஃபஸ்ட்டு எனக்கு வெளிவந்த படம் அந்த படம் தான். அதுக்கப்புறம் நிறைய படம் மியூசிக் பண்ணிருக்கேன்.
அந்த சாங்.
விடுகதை ஒன்று இந்த பாட்டு பா பாலு ஜானகிம்மா, இன்னொருத்தர் இன்னொரு பாலு இன்னொரு பா நம்ம கச்சேரியில் பாடிக்கிற பையன், மூணு பேர் பாடினாங்க.
ஆண்ணா
பாலுவும் ஜானகிம்மாவும் கேட்டு ரொம்ப என்னை பாராட்டின ஃபஸ்ட் சாங் இந்த இந்த சாங் ரெக்கார்ட் பண்ணுறோம்.
ஆ
அதுக்கப்புறம் நிறைய படங்களுக்கு இசையமைக்கக்கூடிய எனக்கு வாய்ப்புகள் கிடைச்சது. உங்களுக்கே நல்ல நான் என்னத்தை நான் சொல்கிறது, என்னை பற்றி நானே சொல்லிட்டு இருக்கிறது ஒரு மாதிரி கஷ்டம் தான்.
அண்ணாண்ணே அண்ணாண்ணே இல்லை இல்லை
அண்ணா இப்படி ஒரு பாட்டு நீங்கள் பண்ணிட்டீங்க ஞாபகம் இருக்கா அப்படி சொல்கிறதுக்கு உனக்கு வரமாட்டேது. எங்கிட்டே கேட்டு எல்லாத்தையும் வாங்குறியே, என்னை பற்றி உனக்கு என்ன தான் தெரியும்?
இல்லை இல்லை, தெரியாதனால தானே. இப்போது உங்களை பார்த்தா ஃபஸ்ட்டு பயம்.
ஏ ஏ ஆ என்னது பயம்? பயந்த மாதிரியா இருக்க?
ஏ ஆமாம், அதுக்கப்புறமா தான் நீங்கள் மேடையில் ஏற்றி மேடையில் ஒரு பாடகனாக மட்டும் இல்லாமல் பேச வச்சிங்க, தமிழை கற்றுக் கொடுத்தீங்க.
ஏன்டா இது நல்ல நடிகை நான் வந்திருக்க வேண்டிய ஆள். ஆ ம் ம் அது அதுதான் தப்பாக போச்சு.
ஏன்
ஏன்டா பேச சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு, ரொம்ப போச்சு.
நீங்கள் சொல்லி கொடுத்தது தானே, அதனால் நீங்கள் you have to.
Okay,
So அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து எந்த மாதிரி பாடல்கள்?
ஒரு பாட்டு எழுதுறதுக்குமா, ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் வேணும்.
ஆமாம்,
ஆதாரம் இல்லாமல் நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. நான் ஒரு படம் ஒன்று, எங்கள் ஊர் ராசாத்தின்னு ஒரு படம் ஒன்று எனக்கு மியூசிக் வந்தது.
சரி, ஆமாம் ஆமாம்,
கலைமணி இருக்கார்ல ரைட்டர், அவருடைய ஃபஸ்ட்டு டைரக்ஷனில் வந்தது. ராதிகா எல்லாம் ஆக்ட் பண்ண படம்.
ம்
அந்த படத்தில் வந்து என்ன பண்ணாங்க, அந்த ப்ரொடியூசர் டைரக்டர் என்ன பண்ணாங்க, ஒரு ரெண்டு பேர் காதலர்கள் பிரிஞ்சிருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது, அதுக்கு ஒரு எனக்கு இந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாய், இந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ஆ
அதே மாதிரியே ஒரு பாட்டு போட்டேன். பொன்மான தேடி நானும். ஆஹா, எங்கிருந்து வருகிறது அந்த தேவகானம்? நான் வாயை மூடினாலும் பாடல்கள் பின்னால் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு நன்றி. ஒவ்வொரு ஆட்கள் வரும்போதும் மியூசிக் நான் தான் இருப்பேன். ஃபஸ்ட்டு யார் டைரக்டர்?
அது ஒரு சென்டிமெண்ட்டு, சென்டிமெண்ட்டு கிளிக் ஆச்சு.
ஆமாம், ராஜசேகர் வரும்போது ஃபஸ்ட்டு, ராமநாராயணன் வரும்போதும் ஃபஸ்ட்டு மியூசிக் டைரக்டர் நான் தான். ரா ராஜசேகர் சார் வரும்போது ஃபஸ்ட்டு மியூசிக் டைரக்டர் நான் தான். பாரதி சந்தான பாரதி தனியாக மியூசிக் இது வரும்போது மியூசிக் நான் தான். வாசு வரும்போது நான் அந்த பி வாசுக்கு ஃபஸ்ட்டு மியூசிக் டைரக்டர் நான் தான். வருவானுங்க, வந்து மியூசிக் பண்ணுவாங்க, அடுத்த படத்துக்கு ilaiyaraja போயிடுவாங்க. அவரு என்ன நம்மளோட வந்தால் அவர் வந்து என்ன பண்ணுவார், இதுக்கு முன்னால் யார் அங்கே போயேன் அப்படின்ற மாதிரி அவர் ஆகிடுவார். ஏதோ நம்ம பண்ணுறதுனால அவர் வந்து நம்ம பசங்கண்ணா அப்படின்னு நானே போய் இன்ட்ரடியூஸ் பண்ணி அவங்களுக்கு மியூசிக் பண்ண வச்சுருவேன்.
ஆனா
அந்த மாதிரி போய்டும்.
அண்ணா
பாக்யராஜுக்கு வந்து என்ன நடந்ததுன்னா, சுவரில்லா சித்திரங்கள் அப்படின்னு ஒரு படம் அவருக்கு கிடைச்சிது.
சரிண்ணா. ம்.
கிடைச்சோடனே என்னாச்சு, இளையராஜாட்ட போக முடியாது. ஏன்னா ilaiyaraja பாரதிராஜாலாம் ஒரு லெவலில், பெரிய லெவலில்.
ஆமாம்
அதனால் நம்ம பண்ணிக்கலாம் அமர் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாக்யராஜ் உட்காந்து பாண்டி பஜாரில் இருக்கிற ரோஹிணி லாட்ஜ், ரோஹிணி லாட்ஜ் தான் கம்போசிங்.
ஆமாம்,
காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே, அதெல்லாம் எக்கோ நம்ம போட்டுக்கிறது.
இதெல்லாம் எக்கோ. ஆ
அந்த மாதிரி அந்த பாடல்கள் கிடைச்சது. எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னால் இசையமைப்பில் அது வந்து படமும் நல்லா ஓடிச்சு.
ஆண்ணா ஆண்ணா. ம் ம்.
நடிகர் திலகம் சிவாஜி அவங்களுக்கு மியூசிக் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சது. நீதிபதி அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று அவருக்கு மியூசிக் பண்ண பாலாஜி சாருடைய கருணையினால், பாலாஜி சார் என்னை ரொம்ப உயர்த்தி விட்ட ஒரு பெரிய ஒரு மகான். பாலாஜி சார் அவர்களுக்கு ஆத்மா சார்பாக நன்றி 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 நன்றி, கோடான கோடி நன்றி. அவருடைய படங்களுக்கு நிறைய படங்கள் எனக்கு எதிர்ப்பின் மத்தியில் கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி ஒரு விஷயம்.
ஓ
பாசமலரே அன்பில் விளைந்த வாசமலரே மணம் முடிக்கும் நாள் வந்ததோ. இந்த பாட்டு டிஎம்எஸ் அண்ணா பாடினாங்க, சுசீலம்மா பாடினாங்க, சைலஜா எல்லாம் பாடினாங்க. இந்த பாட்டை ரெக்கார்ட் பண்ணியாச்சு. பக்கத்தில் ஷூட்டிங் நடக்குது ஏவிஎம்மில். பார்க்க போனோன்னே அப்பா வந்து சிவாஜி அப்பா அப்படியே கட்டி பிடிச்ச மகனே நல்லா பண்ணிருக்கடா, நல்லா இருக்கடா அந்த பாட்டுன்னு. அவருக்கு பிடிச்சமான பாட்டு லிஸ்ட்டில் இந்த ஒரு பாட்டு இருக்குது சிவாஜி அப்பாவுக்கு. இன்றைக்கும் பிரபு கேட்டாலும் சொல்லுவார், ராம்குமார் கேட்டாலும் சொல்லுவார், அப்பாவுக்கு பிடிச்ச பாடல்களில் இது ஒன்று. சிவாஜி ஃபிலிம்ஸு கூட மியூசிக் பண்ணேன்.
ஆ
ஏன் தமிழ் என் மக்கள்னு சந்தான பாரதி டைரக்ட் பண்ண படம். ஃபுல் பீஸ் அப்பாவே வந்து உட்காந்துருப்பாங்க.
ஆண்ணா.
உட்காந்துட்டு அவ அதில் வந்து கரெக்டாக மலர்ந்து மலராத பாதி மலர் போல் மாறி ஒரு பாட்டு நீங்கள் கேட்டிருக்க மாட்டீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, இந்த பாட்டு தெரியும் உங்களுக்கு.
ஆமாண்ணா.
இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தோடனே குழந்தை வளர்றான் அப்படிங்கிறதுக்கு ஒரு சுச்சுவேஷன் வேண்டாம் அப்படின்னோடனே சிவாஜி அப்பாலாம் உட்காந்துருக்காரு. நான் என்ன பண்ணேன், சேம் சந்தத்தை எடுத்துட்டேன். மலர்ந்தும் மலராத இந்த டியூன் போட்டேன். வாலி சார் வந்தார், வேறு பாட்டு எழுதினார், வேறு வார்த்தை எழுதினார். அது பாட்டு வேறு வேறு பாட்டாயிடுச்சு.
வேறு கலர் வந்துச்சு.
ஆனால் அப்பாவுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும், அப்பா இந்த பாட்டு தான் போட்டிருக்கேன் அப்படின்னு. அந்த மாதிரி அவங்களோட உறவாடிய பாக்கியங்கள் ரொம்ப உண்டு. அதே மாதிரி பாலாஜி சாருக்கு ஒர்க் பண்ண எல்லா படங்களும், வாழ்வே மாயம், வாழ்வே மாயம் அதுக்கு முன்னால் ilaiyaraja அண்ணா தான் மியூசிக் பண்ணிருக்கிறார் எல்லா படங்களுக்கும்.
ஆமாண்ணா. ஆ
கங்கை வா கங்கை இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணுற, அது என்ன ஆச்சுன்னா, நீயே உங்களுக்கு இல்லை, அது பிரேமாபிஷேகம் தெலுங்கு படம் தான். அது தெலுங்கு படம், தெலுங்குல எல்லா பாட்டும் சூப்பர் ஹிட்டு.
ஆமாம்மா, நாகேஸ்வரராவ். అవును.
என்னை கூப்பிட்டு பாலாஜி சார் என்ன சொல்கிறாரு, கங்கை படம் வாங்கிக்கிறோம், சூப்பர் ஹிட் படத்தை பாருங்கள் பாட்டுன்னு எல்லா பாட்டும் அப்படியே போட்டு கொடுத்தா போகிறோம், அப்படியே அந்த சாங்கை அப்படியே நீங்கள் போட்டு கொடுத்தா போகிறோன்னொன்னே நான் என்ன பண்ணேன், அவர்கிட்ட கெஞ்சாத விஷயமாக கெஞ்சி கூத்தாடி, சார் நான் ஒன்றுக்கு பத்து டியூன் போட்டு காட்டுறேன், ப்ளீஸ் எனக்காக நீங்கள் வந்து என்னுடைய டியூனை கேளுங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
நீ ஆல்ரெடி அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மழைக்கால மேகம் ஒன்றுங்கிற ஒரு பாட்டை தான் நான் எடுத்திருப்பேன்.
அது ஒன்று ஒரு பாட்டு தான், ஒரு பாட்டு தான்.
ஒரு பாட்டு அந்த பல்லவி மட்டும் தான் எடுத்திருப்பேன். ஆனால் பிஜிஎம்ஸ் எல்லாம் வேறு இருக்கும். அது சக்கர எதுக்குன்னா அந்த நேரத்தில் பல கெடுபிடிகள் அவருக்கு வந்தது.
ஆமாம்மா.
ஏன் என்ன மியூசிக் போடக்கூடாதா, எனக்கு போடக்கூடாதா, இல்லை இல்லை ஒரிஜினல் தெலுங்கு சாங்கை இதில் போட வேண்டியிருந்தனால gangai amaran நான் போட்டேன் அப்படின்னு சொல்லி பாலாஜி சார் சொன்னார். ஆனால் அதில் போடப்பட்ட அது அனைத்தும் என்னுடைய சிந்தனையில் உருவாக்கப்பட்ட, எனக்கு சிந்தனைக்கு கொடுக்கப்பட்ட பாடல்கள். நீலவான ஓடையிலாக இருக்கட்டும், தேவி ஸ்ரீதேவியாக இருக்கட்டும், எல்லா உலக வாழ்வே மாயம் பாட்டாக இருக்கட்டும், எல்லா பாடல்களுமே எனக்கு கிடைக்கப்பட்ட ஒரு வரம்.
ஐயோ. தேவி ஸ்ரீதேவி.
தேவி ஸ்ரீதேவி உன் திருவாய்.